உம் வசனம் தியானிக்கையில் இதயமதில் ஆறுதலே, காரிருளில் நடக்கையிலே தீபமாக வழி நடத்தும்.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு கர்த்தருடைய நாமத்திலே உங்களை பட்சமாய் வாழ்த்தி வரவேற்கிறேன். சங்கீதம் நூற்று பத்தொன்பதாம் சங்கீதம் நூற்றி ஐந்தாம் வசனத்திலே, உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமாய் இருக்கிறது. ஆங்கிலத்திலே Your word is a lamp for my feet, a light on my path. மூன்று பதங்களை இங்கே கவனிக்கிறோம். Your word, உம்முடைய வசனம். அப்படி என்றால் என்ன? கர்த்தருடைய வேதத்தை அது குறிக்கிறது. கர்த்தருடைய வேதத்திலே தெய்வீக வெளிப்பாடு நமக்கென்று கிடைக்கிறது. And it is authoritative and life giving. அதிகாரம் உள்ளது, ஜீவனை கொடுக்கிற வசனம். அது இன்று உங்களை சந்திப்பதாக. இரண்டாவதாக லேம்ப், தீபம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இது நமக்கு வழி நடத்துதலை தரும். It gives guidance, immediate guidance. ஒருவேளை கர்த்தருடைய வசனத்தை நீங்கள் தியானிக்க தியானிக்க அந்த நிமிஷத்திலே, அந்த க்ஷணத்திலே உங்களுக்கு தெய்வீக வழிநடத்துதல் கிடைக்கும் என்பதை மறந்து விடாதேயுங்கள். ஒவ்வொரு தினமும் நீங்கள் செய்ய வேண்டிய தீர்மானங்கள், தெரிவு செய்ய வேண்டிய காரியங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் உங்களுக்கு சொல்லித் தருவார். டு my feet என்று எழுதப்பட்டிருக்கிறது. என் கால்களுக்கு தீபம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் என்ன? பர்சனல் கைடன்ஸ், தனிப்பட்ட முறையிலே கர்த்தர் உங்களை நடத்துகிறார். அண்ட் he gives protection, பாதுகாப்பை கர்த்தர் தருகிறார். அதற்காக நீங்கள் கர்த்தரை ஸ்தோத்திரிக்க வேண்டும். மூன்றாவதாக லைட், வெளிச்சம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இது தீபத்தை விட பரந்த ஒளியாக காணப்படுகிறது. Broader illumination. இந்த வெளிச்சத்திலே நாம் கற்றுக்கொள்வது என்ன? Truth, purity and the presence of God. சத்தியம், தூய்மை, தெய்வ பிரசன்னம், இவையெல்லாம் கர்த்தருடைய வசனத்தின் மூலம் வெளிச்சமாக உங்களை சந்திக்கிறது. And it dispels darkness. அந்தகாரத்தை அது எடுத்து போடுகிறது. டு my பாத் என்று எழுதப்பட்டிருக்கிறது. என் பாதைக்கு வெளிச்சமாய் இருக்கிறது என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆகவே உங்கள் வழியிலே வருகிற தீர்மானங்கள், உங்களுடைய செயல்கள், டிசிஷன்ஸ் அண்ட் ஆக்ஷன்ஸ் எல்லாவற்றிலும் அவர் உங்களை நடத்துவார். அப்படியே உங்களை நடத்த தேவ நாமத்திலே நான் ஜெபிக்கிறேன். சார்ல்ஸ் ஸ்பர்ஜன் என்பவர் ஆயிரத்தி எண்ணூற்று முப்பத்தி நாலாம் ஆண்டிலிருந்து ஆயிரத்தி எண்ணூற்று தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு வரை வாழ்ந்தவர். அவர் ஒரு ஆங்கில போதகர், பிரசங்கிமார்கள் மத்தியிலே செல்வாக்கு உடையவர். அவரை பிரின்ஸ் ஆஃப் பிரிச்சர்ஸ், பிரசங்கிமாரின் இளவரசர் என்று அவரை மெச்சிக் கொள்வார்கள். அவர் என்ன சொல்கிறார்? The word of God is a lamp by night.
A light by day and a delight at all times. தேவ வார்த்தை இரவில் தீபமாக, பகலில் வெளிச்சமாக, எல்லா நேரங்களிலும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தை உங்களை தொடுவதாக. ஆமென். எங்கள் பரம தகப்பனே, உம்முடைய வசனத்துக்காக நன்றி சொல்கிறோம். அது எங்களுக்கு தீபமாக வெளிச்சமாக இருக்கிறது. எங்களுடைய தீர்மானங்கள், எங்களுடைய தெரிவுகளிலே உதவி செய்கிறது. ஆண்டவரே, அது எங்களுக்கு மகிழ்ச்சியை கொண்டு வருகிறது. எல்லா நேரங்களிலும் உம்முடைய வசனத்தை விட்டு பிரியாதிருக்கவும், வசனத்தின் வழி நடத்துதலிலே எங்களை அர்ப்பணிக்கவும் உதவி செய்யும். கிறிஸ்து இயேசு நாமத்திலே வேண்டுகிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.